தமிழகத்தில் 300 கோடி ரூபாய் மதிப்பிலான சிலை கடத்தல் வழக்கு தொடர்பான கோப்பு காணாமல் போன சம்பவம் தமிழகத்தை அதிரச் செய்தது. இதுகுறித்து உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டும் அதை கண்டுகொள்ளாமல் இருந்த திமுக அரசுக்கு உச்சநீதிமன்றம் தற்போது இடியை இறக்கியுள்ளது. தமிழகத்தில் 41 சிலை கடத்தல் கோப்புகள் மாயமான விவகாரத்தில் வழக்குகளின் தற்போதைய விசாரணை நிலை என்ன என்பது குறித்த விவரங்களை பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்து விளக்கம் அளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கும் சம்பவம் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான யானை ராஜேந்திரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் தமிழ்நாடு முழுவதும் 41 சிலை கடத்தல் வழக்கு விசாரணை கோப்புகள் காவல் அலுவலகத்திலிருந்து மாயமாகியுள்ளது. எனவே இந்த விவகாரத்தில் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து உரிய விசாரணை நடத்த வேண்டும். அதேபோன்று சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இதையடுத்து அந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டதுடன் 41 சிலை கடத்தல் வழக்குகள் தொடர்பான திருடப்பட்ட கோப்புகளை உடனடியாக மீட்டு இறுதி அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு உத்தரவிட்டிருந்தது. ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. உயர்நீதிமன்ற உத்தரவை தமிழக அரசு சரியாக பின்பற்றவில்லை என கூறி உச்சநீதிமன்றத்தில் யானை ராஜேந்திரன் சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா தலைமையிலான அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் மணி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து 2 ஆண்டுகளாகியும் தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தற்போதும் போலீஸ் துறையில் உயர் பதவியில் உள்ளனர். கோப்புகள் திருடப்பட்டதில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என வாதங்களை முன்வைத்தார். அந்த வாதங்களை கேட்ட நீதிபதிகள் இந்த விவகாரத்தில் தமிழக அரசு நடந்து கொண்ட விதம் தங்களுக்கு அதிர்ச்சியளிக்கும் வகையில் இருக்கிறது என்று கூறினர். இவ்வளவு முக்கியமான ஒரு விவகாரத்தை மாநில அரசு உரிய கவனம் செலுத்தி விசாரிக்கவில்லை என்று கருத்து தெரிவித்த நீதிபதிகள் தமிழக அரசை லெப்ட் ரைட் வாங்கிவிட்டார்கள். இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக உள்துறை செயலர் நேரில் ஆஜராகி விளக்கமளிக்க சம்மன் அனுப்புவதாகவும் தெரிவித்தனர். வழக்கு தொடர்பாக தமிழக உள்துறை செயலர் தனிப்பட்ட முறையில் ஜனவரி 27ஆம் தேதிக்குள் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் ஜனவரி 31 அவர் நேரில் ஆஜராக வேண்டும் என்றும் உத்தரவிட்டனர். அப்போது தமிழக அரசு வழக்கறிஞர் உள்துறை செயலர் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக ஆஜராக அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். கோரிக்கையை ஏற்ற நீதிபதிகள் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக ஆஜராக அனுமதி வழங்கி வழக்கின் விசாரணையை ஒத்திவைத்தனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.